ஊர்ல இருக்கவன ஓட்டிட்டு இருக்கணும் அவசியம் கிடையாது.
எதுக்கு இப்ப கத்துற நீனு?
சீ, உன் சண்டை கூப்பிட்டு குப்பையில போடு.
அம்மா எதுக்கு கத்துற?
டேய்
ஏய் எதுக்கு கத்துற?
டேய், எல்லாமே எனக்கு தெரியும்.
எங்க காட்டு பாப்போம்.
எல்லாத்தையுமே நான் வந்து அடக்கி வச்சிருக்கேன்னா நீ.
எந்த நான் அப்படியா இருக்கு? ஐயோ ஐயோ என் நெஞ்சே வலிக்குது.
Hi guys, welcome back to our channel.
Hi hello guys, welcome back to our channel. நாங்கள் தான் உங்க
நாங்க தான் உங்க Kowshi and Divya.
So இன்னைக்கு வந்து ஒரு தரமான prank தான் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் முன்னாடியே thumbnail பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஸோ prank என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். ஓகே கைஸ், இப்போ வந்து மதன் இல்லாத போது நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க மதன் தான் வச்சு ஏதோ சம்பவம் பண்ண போறோம்னு. அதே தான் கைஸ், நானும் கௌசியும் சேர்ந்து மதனை சீட்டிங் prank பண்ண போகிறோம். ஸோ புதுசாக நம்ம விளாக பார்க்குறீங்க, ஆல்ரெடி தமிழில் பார்த்துருப்பாங்கம்மா.
ஏன் இப்பவே சொல்ல ஏன் இப்பவே சொல்லிட்டு இருக்க ஏன் இப்பவே சொல்லிட்டு இருக்க?
ஓகே, புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி பாருங்க.
ஆமாம் சரி,
அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோஸுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, வாங்க இப்போ விளாக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக மதன் வந்து
எத்தனை தடவை தான் போவீங்க? எத்தனை தடவை
எனக்கு அது பேசாமல் என் என்னால் வாய் கட்டுப்படுத்த முடியாது, அதை சொல்லி சொல்லி பழகி போச்சு எனக்கு.
போகலாம் போகலாம்.
ஓகே, ஆக்சுவலாக வந்து மதன் வந்து கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டு இருக்கா. இப்போ அந்த வேலை இருக்கா, வந்துட்டு இருக்கா. ஸோ அவ கிட்ட வந்ததுக்கப்புறம்
அன்னைக்கு கேட்பீங்க கமெண்ட்ல உடனே வந்து தற்குறி கமெண்ட் பண்ணுவீங்க. அன்னைக்கு தான் மதன் என்ன கலெக்டர் ஆஃபீஸ் போறேன்னு சொன்னாங்க, இன்னைக்கும் கலெக்டர் ஆஃபீஸ் போறாங்கன்னு சொல்றீங்க. அப்படின்னா அந்த மாதிரி தான்.
உண்மையாகவே மதன் இல்லை கைஸ். நான் வேணா வீடை சுற்றி காமிக்கிறேன். மதன் இல்லை, ரூம்லேயும் இல்லை. ரூமை தரமா,
ரூம் இருட்டா இருக்கு. இருக்கா?
ரூம்லேயும் இல்லை, அவன் எங்கேயுமே இல்லை, கிச்சன்லேயும் இல்லை.
கிச்சன்லயே காமிச்சிருங்க இல்லைனா.
வெளியே கூட இருப்பானான்னு கேட்பாங்க, தவிர வெளியே காட்டுவோம், வெளியவும் இல்லை. பார்த்துக்கோங்க, வெளியவும் இல்லை, பாத்ரூம்லேயும் இல்லை.
ஏ பாத்ரூம்ல இல்ல.
பாத்ரூம் வந்து ஓகேவா, மேலேயும் இல்லை, எங்கேயும் இல்லை. ஓகேவா? ஸோ உண்மையாகவே மதன் வந்து கலெக்டர் ஆஃபீஸ் போயிருக்கான். ஸோ வந்ததுக்கப்புறம் நம்ம ப்ராங்க் ஆரம்பிச்சிருவோம். அதுக்குள்ளே கேமரா அண்ட் மைக் எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சிருவோம்.
ஆமா
மைக்கு போடாமே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாங்க, முந்தா நே நேத்து இல்ல இன்னைக்கு இன்னைக்கு நேத்து ஒரு prank அண்ணா போட்டிருப்பான். இந்த வீடியோ எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு வரும்போது அது நேத்தாயிரும். ஸோ நேற்று போட்ட ப்ராங்க்ல வந்து மைக்க தலைவர் நல்லா கீழே போட்டு அழுத்தி வச்சு உக்காந்துட்டு இருந்தாரு. அது எங்களுக்கே தெரியல, எடிட் பண்ணும்போது நான் தான் பார்த்தேன். சரி ஓகே, நம்ம அவர் வர்றதுக்குள்ளார எல்லாத்தையும் செட் பண்ணிடுவோம்.
கேமராலாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மைக்லாம் செட் பண்ணிவிடும். ஓகேவா? நம்ம ஆக்சுவலாக கேஷுவலாக இருப்போம்.
சரி ஓகே, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க.
ஃபுல்லாக பாருங்க. கொஞ்சம் ரெடியா போலாமா? அங்கே பார்த்துக்கோ, கரெக்டாக இருக்கு. நீங்கள் பாரு, நீ இங்கே உட்காந்துனே தெரிய மாட்டேன், பட் இங்கே உட்காந்து அப்போ கேமரா தெரியும். சரியா? அந்த பக்கம் மட்டும் அவன் போக விட்டுறாங்க, ஸ்க்ரீன் சைடு, சாமி சைடு. சரியா கைஸ்? அவன் வந்துட்டு இருக்கான். நாங்கள் எல்லாத்தையுமே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம்.
அண்ணா வந்துட்டு இருக்காங்க.
கிட்ட வந்துட்டேன்னு சொல்லி ஃபோன் அடிச்சிட்டான். ஸோ நான் டிவி பார்க்குறேன், நீ ஃபோன் வந்து மைக் எங்கே இருக்கு?
மைக் மைக் எல்லாத்தையுமே செட் பண்ணியாச்சு. நான் எடிட் பண்ற மாதிரி பாருங்க.
இங்கே ஆளு போகணும்.
இது வேற ஏன் சரி உரிச்ச கோழியாட்டு இருந்துகிட்டு கவா கவாங்கிற.
லியோ உரிச்ச கோழிங்க வாடா. ஏச்சே லியோ யாரது யாரது லியா வராது லியப்பா. யாருப்பா யாருப்பா? அப்பாடி அப்பாடி அப்பாடி.
எவ்வளோ நேரம்
தட்டி ரெண்டு நிமிஷம் தானே நிக்கிற, எவ்வளவு நேரம்
ஆ
அலைஞ்சு போய் வளைஞ்சு வந்து பாருங்க தெரியும்.
எவ்வளவு நேரம்
அர்ஜுன் நாங்க வரோம்னு சொன்ன, நீ தானே வேணாம்.
நீ தான் கூட்டு போக மாட்டேன்ற, நாங்களும் அவனை அழைச்சு சொன்னோம்.
ஆ
சரி எப்படி போச்சு?
கடுப்பா இருந்துச்சு. இப்போ நாளைக்கு காலையில வேற வர சொல்லிருக்காங்க.
என்ன சொன்னாங்க?
ஹலோ, இன்னும் வரவே இல்லை. நான் உன்ட்ட என்ன சொன்னேன்?
டா
என்ன திட்டுவாங்க வை எல்லாருக்கிட்டையும்.
உனக்கு அதான் சொல்றேன்.
நான் உன்ட்ட என்ன சொன்னேன்? எந்நேரமா இருந்தாலும் வாடான்னு. இப்போ மணி நான் பத்து மணிக்கு நாங்கள் வந்து சேர்ந்துருக்கோம். ஒரு எட்டு மணிக்கா நீ வந்திருக்கலாம்ல அங்க. டேய், நீ வந்து அதை எடுத்துட்டு போயிட்டே அவன, புரியுதா? நீ எடுத்துட்டு போகாம இருந்தா கூட வந்து சரி அவன் இங்க தானே கொடுத்துருக்கான், ஏதோ வேலை அப்படின்னு சொல்லி விட்டுடலாம்.
வெறியத்து வெறியத்து நல்லா வெறியத்து.
நீ நாளைக்கு மரியாதை வந்துரு, காலையிலே வர சொல்லிட்டாங்க. நாளைக்கு காலையிலே வந்துடணும்.
உரிச்ச கோழியா புள்ள.
ம் ஆ ஆ ஆ ஆ நாளைக்கு வந்துரு. டெய்லி இனிமே அது கொடுக்குற வரைக்கும் இது பண்ணணும். ஊருக்காரங்களாம் ரொம்ப இது பண்றாங்களாமா. நாளைக்கு வந்துரு. நாளைக்கு வந்துட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் இது இந்த மாதிரி வேலையை மழையில மாட்டிக்கிட்டேன் ஏதோ ஒன்று சொல்லிடு. நீ என்ன என்ன உண்மையோ அதை சொல்லிடு.
ஏய் குடிச்சு கொழியா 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 நீ குடிச்சு கொழியா நீ என்னடியா என் புள்ள அழகா இருந்துச்சுடி அம்மா.
நான் திட்டு வாங்கினா கூட சொல்லிடு உண்மையை, சரியா? சரி எக்ஸ்ரா.
என் புள்ளைய ஒழிச்சு போட்டாங்கடா.
சரி சரி சரி, நான் வைக்கிறேன், இரு, கூப்பிடுறேன் கூப்பிடுறேன் கூப்பிடுறேன்.
சோ
என்ன இங்க தானே இருக்காங்க, எங்க ஓட்டு போற? இந்தப்பா பிள்ளைய கொஞ்சப்பா
ஏய் தங்கம், என் வைடோ என் வைடூரியம் என் வைடூரியம் என் வைடூரியம் என் வைடூரியம். பாப்பா பிளாக் காஃபி போடு.
போடுறம்மா. தெரிய வந்தாலே அதான் கேட்பீங்கன்னு.
திவ்யாக்காவோட பணம் நோண்டிட்டு இருந்தேன்.
திவ்யாக்கா
ஏன்டா திறக்கிற கேமரா?
ம்
வீடியோ கால் போனால் நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்டா எடிட் பண்ணுறதுக்கு. அப்போ யாரோ ஒரு பையன் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்துச்சு, இந்த மாதிரி லவ் you, எப்போ வர என்னை பார்க்க அப்படின்னு மெசேஜ் பண்ணியிருந்துச்சு.
ம் ம்
நான் பார்த்தேன், ஆனால் நான் கேட்டுக்கல.
ம் ஏதாவது பொண்ணுங்களுக்காக போகுது
நீ பொண்ணு இல்லைடா ஐயா, சத்தியமா நான் ஏன் பொய் சொல்ல போகிறேன் சொல்லு? உங்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டை மூட்டி விட்டு எனக்கு என்ன கிடைக்க போகுது?
இருக்காட்டம் வளராம போயிடு.
நான் இந்த மாதிரி விஷயத்துல பொய் சொல்ல மாட்டேன்னு உனக்கு நல்லா தெரியும்.
அவள் அந்த மாதிரிலாம் இல்லை Kowshi, எனக்கு தெரியாதா? நீ கண்ணால் பார்த்தியா?
அப்போ நான் பொய் கண்ணால் பார்த்தேன்டா, சத்தியமாக கண்ணால் பார்த்தேன். பொய்யா சொல்ல போகிறேன் நான்?
என்ன மெசேஜ் பண்ணா?
இந்த மாதிரி லவ் you, எப்போ வர என்னை பார்க்க அப்படின்னு அந்த பையன் கேட்டிருந்தான். நீ எப்போன்னு சொல்லு, நான் வரேன் அப்படின்னு பண்ணியிருந்தான்.
ம்
பார்த்தேன் நிஜமா. இதில் பொய் சொல்லி எனக்கு என்ன கிடைக்க போகுது சொல்லு? உங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை மூட்டி விட்டு நான் என்ன இதுவாக பண்ண போகிறேன்?
உண்மை
உண்மையை தாண்டா சொல்கிறேன், பொய்யை நான் ஏன்டா சொல்ல போகிறேன்?
எங்க அவன் ஃபோன்? திவ்யா இங்க வா.
ஆ
வச்சிட்டியே பரட்டே.
இருப்பா, தண்ணி அடிச்சுட்டு வரேன். என்ன
ஃபோன் எங்க உன் ஃபோனு?
எதுக்கு
இந்தா இந்தா இங்க இருக்கு.
குடிங்க. இது ஏன் இப்போ நான் எடுத்துகிட்டு வந்த ஃபோன் இதானே?
ம்
என்ன திடீர்னு போன கேக்குற?
எந்த மெசேஜ்?
இங்க பாருடா, இந்த பாரு.
என்ன திவ்யா இதெல்லாம்?
என்னதுடா?
யார் இவன்?
என்ன மொட்டை கட்டியா யாருமே என்ன ஆச்சுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க?
என்ன Kowshi என்னமோ சொல்லுது?
வந்தோடனே என்ன
யார் இது?
என்ன சொல்
நான் என்னடா சொன்னேன்?
அதான் Kowshi சொன்னிச்சு, நான் தான் காமிக்குதே. யார் இதெல்லாம்?
என்ன காமிக்குது? நீ எதுக்கு என் போன் எடுத்த முதல்ல?
யார் அது?
நீ எதுக்கு என் முதல்ல என் போன் எடுத்தேன்னு கேட்டேன்.
எதுக்கு அவன் I love you சொல்லியிருக்கான்?
உன்னை நான் கேட்க வேணான்னு தானடா சொன்னேன்.
எப்படி கேட்காம இருப்பாங்க? நான் என்ன முட்டா கூவா?
அப்ப என்ன தப்பா நினைக்காதா?
காலையில இருந்து போய் நின்றுட்டு வரேன், யாருக்கா அவன் நின்றுட்டு இருக்கேன்?
போடா மயிரு.
என்ன திவ்யா அதெல்லாம்?
என்ன இதெல்லாம்னா என்னது இதெல்லாம்னா என்ன என்னது இதெல்லாம்?
என்னது இதெல்லாம்? என்ன வேணா பண்ணுவேன், யாரும் சொல்ல மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
நான் எனக்கு அந்த புத்திலாம் கிடையவே கிடையாது.
ஆ அப்புறம் என்ன, யாரு மெசேஜ் பண்ணிருக்கா I love யூன்னு?
என்ன என்ன பயமா எனக்கு? நான் கேட்குறேன்.
I love யூன்னு யார் மெசேஜ் பண்ணிருக்கா?
ஏன் தம்பியா கூட இருக்கலாம், அண்ணனா கூட இருக்கலாம், என் ஃபேன்ஸா கூட இருக்கலாம். லவ் you சொன்னவங்களுக்கு திருப்பி சொல்லியிருப்பேன். என்ன என்ன உனக்கு புத்தி போகுது? சொன்ன உடனே உடனே சந்தேகத்துக்கு போயிடுவியா?
அப்புறம் ஏன் Kowshi சண்டை இழுத்து விடுறியா எங்களுக்கு?
அண்ணனா இருக்கக்கூடாது, தம்பியா இருக்கக்கூடாது. நான் உன்கிட்ட என்ன சொன்னேன் Kowshi?
ஏய் எங்களுக்கு சண்டை இழுத்து விட்டுருக்கியா?
அவ உன்கிட்ட சொல்ல வேணாம்னு சொன்னாடா, சிரிக்கிறா பாரு. நான் மெசேஜ பார்த்துட்டு
விளையாடாம சொல்லுங்க.
இதுல வந்து எனக்கு என்னடா கிடைக்க போகுது? ஒரு ரூபா பிரயோஜனம் இல்ல.
சண்டை மூட்டி விடுறியா?
என்னை பார்த்தா சண்டை மூட்டி விடுற மாதிரி.
சண்டை மூட்டி விட்டுதான் இருக்க,
பாத்தியா, உண்மையை சொன்ன குளிக்கு ரெண்டு பேரும் என்ன சண்டை மூட்டி விடுறேன்றீங்க.
சண்டை மூட்டி விட்டு தான் இருக்க. இப்ப நீ
நான் சண்டை மூட்டி விடுறேன்.
அவ அப்படி பண்ண மாட்டாளே.
நீ உன் நான் என்ன கேக்குறேன், உங்க அம்மாக்கு உன் தம்பிக்கெல்லாம் நீ லவ் you சொல்றியா சொல்ல மாட்டியா?
ஏய் ஏய்
இப்போ லவ் you நான் சொல்றேன், நீ சொல்லுவியா சொல்ல மாட்டியா?
ஆ, நீ என்ன மெசேஜ் பண்ணிருந்த, எப்போ என்ன பார்க்க வருவேன்னு அவன் கேட்டான்.
என்ன? ஆமா
அதுக்கு நீ எப்போ வேணா சொல்லு அப்படின்னு சொல்லி ஹக் பண்ற சிம்பிள் போட்டு வரல.
ஆமா, எல்லாமே பண்ணணும்.
ஆ, அப்ப அதுக்கு பேர் என்ன?
ஏன் என் தம்பியா இருந்தா கூட அப்படிதான் சொல்லுவேன். என் தங்கச்சி கூட தான் தினமும் மெசேஜ் பண்ணியிருக்கேன், மிஸ் you தங்கச்சி.
தங்கச்சி தம்பிலாம் வந்து உம்மான்னு அனுப்புறாங்களா?
ஏன் உம்மா அனுப்ப மாட்டாங்களா?
ஏய், நீ என்ன அந்த படி பேசிட்டு இருக்க? தப்பு பண்ணா ஆமா பண்ணேன்னு சொல்லு. அண்ணன் தம்பி இதெல்லாம் இங்க சொல்லிட்டு இருக்க கூடாது.
ஆ நீங்க வந்து உங்க நினைச்சிருப்பீங்க, உன் போதைக்கு நான் ஊருக்கா கிடையாது. சந்தேகப்படுறேன்னு தான் தான் சொல்லி இப்பயே வீட்டு விட்டு வெளில கிளம்புற. அவ்வளவு பெரிய ஆள் மேல நீ கிடையாது.
உன் மேல தப்ப வச்சுட்டு நீ
நீ ஒழுங்கு,
ஆ, உன் மேல தப்பு வச்சுக்கிட்டு
அவன் மேல எகிறிட்டு இருக்க.
அவனே ஒழுங்கு கிடையாது, அவனே ஒழுங்கு கிடையாது.
என்ன?
நீ நீ பேசாத அவனை பத்தி.
ஆமா, நான் ஒழுங்கு இல்லாம பேஞ்சு ஊர் மேய்ச்சிக்கிட்டு இருக்கேனா?
நீ ஒழுங்கு இல்லைன்னா விடிய விடிய மூணு மணி வரையும் பேசுறியே எவன்ட்டியோ.
ஊர் மேய்ச்சிக்கிட்டு இருக்கேனா?
கேட்ட காரணம் இல்லாம நான் பேச மாட்டேன். அதே மாதிரி நான் காரணம் இல்லாம எவன்ட்டியும் பேச மாட்டேன். போதுமா?
அவங்க எனக்கு காசு தரணும், அதனால கேட்டுட்டு இருக்கேன் நானு.
எனக்கு காரியம் ஆகணும், நான் காலை பிடிக்கிறேன், உனக்கு என்ன?
ஏன் காசு, நான் கஷ்டப்பட்ட காசு நான் அவங்களுக்கு கொடுத்துருந்தேன், அதை தரமாட்டேன்னு சொல்றாங்க. அதனால நான் அவங்கள்ட்ட போயிட்டு
சரி தப்பா பேசுறா
உன் மேல தப்ப வச்சுக்கிட்டு நீ அவன்கிட்ட எகிறிட்டு இருக்க.
நீ தான் தப்பா பேசுற.
அவன் ஆம்பளை பையன்,
அவ அவன் ஒழுங்குன்ற மாதிரி நீ பேசாத, சரியா?
அவன்
முதல்ல
ஏய் நான்
ஆம்பளை பையன்.
நீ நீயே தப்பு, நீயே தப்பு.
ஏய் வந்து எத்தனை நாள் ஆகுது?
வந்து பத்து நாள்ல எந்த பிரச்சனையும் இல்லை. நீ என் உன்னை நம்பிதான் என் போனை கொடுத்தா, உன்னை நம்பிதான் என் போனை யாரை நம்பி கொடுக்க மாட்டேன் உனக்கு தெரியுமா தெரியாதா? உன் தங்கச்சி நம்பி கொடுக்குறேன்னா இதெல்லாம் வேவு பார்க்கறதுக்கு தான் உன் தங்கச்சி உன் தங்கச்சிட்டு சொல்லி என் போனை வாங்கி பாக்குறேன்.
ஆமா. ஆ, அப்புறம் என் தங்கச்சி என்ன உனக்கு வழக்கு பிடிக்கும்னு நினைச்சிட்டு இருக்கியா? என் தங்கச்சி எனக்கு என் தங்கச்சி எனக்கு தாண்டி சப்போர்ட் பண்ணும், உனக்கு எப்படி சப்போர்ட்?
ஏன் விளக்கு பிடிக்கும்? அசியோ பேசுற தப்புன்னு எடுத்து போடுவேன். ஏய் ஒருத்த ஒண்ணு மாதிரி கிடையாது நானு, சரியா? கிறுக்கு புண்ணு மாதிரி பேசுனா அவங்க சொல்றா நீ நம்பிக்கிட்டு இருக்க. எவன்கிட்ட பேசுற நீ ஏன் போன் பண்ணி கேளு. அவளை போய் முடியாது.
எதுக்கு இப்ப கத்துற நீனு?
சீ, உன் சந்தேகம் குப்பையில போடு.
அம்மா எதுக்கு கத்துற?
டேய்
ஏய் எதுக்கு கத்துற? எதுக்கு கத்துற?
டேய் இங்க வாடா, எருமை மாதிரி பண்ணாத.
வா.
மேல கை வைக்கிற வேலை வச்சுன்னு வச்சுக்கோ, அடிச்சு சாவடிச்சிருவோம் உன்னை.
நீ ஏக்க அவனை புடிச்ச?
ஏய்
ஊர்ல இருக்கவங்க பேசலாம் கேட்டுக்கிட்டு நீ இப்படிதான் பண்ணுவனா பண்ணு.
மச்சன வச்சுக்க அப்படியே.
எங்க அடி, எங்க அடி, அடி அடி
நான் ஊர்ல இருக்கிறவளா?
லம்பாடி பொம்பளையா இருப்பா.
எதுக்கு தள்ளி விடுற?
அடிடா அடி.
உன் மேல உன் மேல தப்பு வச்சுட்டு.
என்ன கைய வாங்கிட்டு வர? இத்தனை நாள் இல்லாத உனக்கு என்ன சந்தேகம் இப்போ வந்துருச்சு உனக்கு?
Kowshi உண்மையா
நீ அவனை அடக்குவேன்னு பார்த்தா அவ ஒன்ன அடக்கிட்டு இருக்கா. சூப்பர் குடும்பம். சரியா? இப்படித்தான் இருக்கணும்.
உண்மையை சொல்லு Kowshi, உண்மையை கௌசி, உண்மையை சொல்லு Kowshi.
என்ன நீயா பாத்துக்கோ, பொண்டாட்டி தான் புருஷன் தான் பொண்டாட்டி அடக்குவான்.
ஏய் இது என்ன நியாயம் எனக்கு புரியல.
இங்க பொண்டாட்டி வந்து புருஷன்.
இது என்ன நியாயம்? தப்பு அவ பண்ணிட்டு என்ன எதிர்க்கிட்டு இருக்க?
நீ கண்ணு முன்னாடியே உன்கிட்ட நான் மெசேஜே எடுத்து காட்டினேன்.
சரி அந்த மெசேஜ், சரி அந்த மெசேஜ் இருக்குல்ல, அவனுக்கு அப்படியே ஃபோன் பண்ணுங்க.
நான் வந்து நான் வந்து ம்
அவன் யாரு என்னன்றது தெரியும். அவனுக்கு நீங்களே மெசேஜ் பண்ணுங்க.
நான் வந்து ஊர்ல இருக்கிறவளா?
ஆமா
நான் வந்து மூணாவது
இதெல்லாம்
ஆமா,
ஆளா?
போட்டிருக்கியே, I love you darling மாமா.
அப்படியா? உங்க போன் எங்க?
உங்க போன் நான் காட்டுட்டா? வாட்ஸ்அப்ல
ரெண்டு பேரும் மாறி மாறி காட்டிக்கோங்க சரியா?
இன்ஸ்டால நான் காட்டுறேன். ம் உனக்கு எத்தனை மெசேஜ் ரெக்வஸ்ட் வருது, நீ யார் யாரை செலக்ட் பண்ணி அக்செப்ட் பண்ணி வச்சிருக்க, யார் யாருக்கு மெசேஜ் பண்ற, யார் யாருக்கு மெசேஜ் பண்ணல எல்லாமே எனக்கு தெரியும்.
எங்க காட்டு பாப்போம்.
எல்லாத்தையுமே நான் வந்து அடக்கி வச்சிருக்கேன்னா நீ
எந்த நான் அப்படியா இருக்கு? ஐயோ ஐயோ என் நெஞ்சே வலிக்குது.
ஓ இப்போ உன் தங்கச்சி இருக்கிறதுனால உனக்கு வந்து அவ அவ நான் பண்ற அவ தப்பு சொல்றதுனால நீ வந்து அப்படி இருக்கியா?
ஏன் கௌசி நான் அப்படியா இருக்கேன்? நான் அப்படியா இருக்கேன்?
அவன் பண்ண பண்ணிட்டு போறான், நீ கரெக்டா இருக்க வேண்டியதானே?
அதாவது இரு, அது தாம் பண்ண தப்ப தாம் பண்ண தப்ப மறைக்கிறதுக்காக மத்தவங்க மேல பழி போடுறாங்களாமா.
நான் ஏன் கரெக்டா இருக்கணும்? யார் நானு?
சூப்பர்
நான் ப்ரூஃப் எடுத்தேன்னு வச்சுக்கோயேன், அவளே உன்னை காரி காரி முறிவா.
சூப்பர் ராகவி அம்மா.
ப்ரூஃப் நான் எடுத்தேனா
ஏய் எங்க ராகவி அம்மா சொன்னுச்சு, எங்க அம்மா சொன்னுச்சு, ராகவி அம்மா அது அம்மா அப்பா இல்லாத பொண்ணா இருக்கு, அந்த பொண்ணை கண் கலங்காம பாத்துக்கணுச்சு. என்ன கண்ணா வந்தா டெய்லியும் கண் கலங்கிக்கிட்டே இருக்கேன்.
சரி, நான் நான் தான் ஒழுக்கம் இல்லைல்ல, ஏன் என்ன வச்சுக்கிட்டு இருக்க?
ஒழுக்கலன்னு சொன்னா எப்படி எப்படி பிளேட்டை மாத்தி நான் அடிக்கிறேன்.
சரி, நான் தான் எல்லாத்தையும் பேசிக்கிறேன், அப்படியே என்ன வச்சுக்கிட்டு இருக்க?
டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணு, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுல.
ஏய் ஒத்த போட உன்ட்ட சுடுதண்ணிய தூத்துற மூஞ்சில.
ஏய் என்ன எவன் அவன்
நீ என்னடா பல்ல போட்டுட்டு இருக்க? போய் சப்பு சப்பு நாலு
எவன் அவன்
எவனா இருந்தா உனக்கு என்ன?
கொடுத்து யார் அவன்
எவனா இருந்தா உனக்கு என்ன?
ஏய் சீரியஸா கேக்குறது யாரு?
கேப்பியா?
அதான் நான் கேட்கறேன், எவனா இருந்தா உனக்கு என்ன?
சரி உண்மையை சொல், உண்மையை சொல்லு, யாருன்னு சொல்லு.
நானும் சீரியஸா தான் சொல்றேன். எவனா இருந்தா உனக்கு என்ன?
இப்படி இது என்ன திவ்யா, நம்ம நம்ம முறைப்படி பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம் திவ்யா.
எவனா இருந்தா உனக்கு என்ன? இங்க பாரு, நான் வந்து பத்தினி உத்தமி அப்படின்றது ஒரு ஒரு வாட்டி உங்ககிட்ட நிரூபிக்க எந்த அவசிய புண்டையும் எனக்கு கிடையாது. சரியா?
இந்த புட்டை இந்த புண்டை கிட்ட நீங்க பேசிட்டு இருக்காத அசிங்கமா.
நம்புறதா இருந்தா நம்பு, இல்லைன்னா விட்டுரு. சொல்லிட்டேன். இவன் போதைக்கு நம்ம ஊர்ல இவர் சந்தேகப்படுவாரா?
வேற என்ன கௌசி பண்ணா?
நம்ம வந்து கெஞ்சிருமா இவர்கிட்ட போய்?
நீயும் தானேடா பார்த்த, எப்ப வரேன்னு கேட்டிருந்தா. நீ எப்ப வேணா சொல்லு நான் வரேன் அப்படின்றதா மெசேஜ் தான் பண்ணியிருந்தா.
ஃபோன் பேசினாலா மெசேஜ் மட்டும் தானா? டயல் கால் செக் பண்ணி உனக்கு தெரியுமா? அது பார்க்க தெரியாது உனக்கு, வேற இங்கிலீஷ்.
ஆனா கௌசி தரமா சிறப்பா பத்து நாளைக்கு சேர்த்து வச்சு என்னென்ன பண்ணணுமோ பண்ணிட்டேன். நல்லா இருப்ப வாழ்க்கையில, நல்லா இருப்ப. நீயும் உன் அண்ணனை வச்சுக்கிட்டு நல்லா குப்பை கொட்டுங்க, சரியா? நான் வந்து இப்படியே இருந்துட்டு போறேன் கேவலமாவே.
பாரு என்னென்ன சொல்லு.
சத்தியமா சொல்றேன், உன்ன மாதிரி எத்த பத்தி யாருக்குமே இருக்காது. மூணு வருஷம் குடும்பம் நடத்தி ஒரு செகண்ட்ல என்ன தூக்கப்பட்ட போற அவளால.
போடா, எங்க போறியே போடா, சரியா? போயிட்டு வா, நல்லா போயிட்டு வா.
எங்க தள்ளி
ஆ நீயும் பேக் எடுத்துட்டு போ, நானும் பேக் எடுத்துட்டு போறேன்.
நீயும்
உங்களுக்கு மட்டும் தான் பேக் எடுத்து.
என்ன?
நீயும் உன் தங்கச்சியும்.
சாரி
நான் உண்மையா இருக்கேன், உண்மையா இருக்கேன்,
சரி.
நான் போயிட்டு வரேன், டாடா.
உண்மையா இருக்கேன். நீ எவ்வளவு சொல்ற கூட என்ன ஒரு
நான் போயிட்டு வரேன்.
ஐயோ கௌசி.